வணக்கம் நண்பர்களே. வாயு வெளியேறிக்கிட்டே இருக்கா, ஏப்பமா வருதா, என்ன செஞ்சா தடுக்கலாம்? இதோ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நம்ம உடலில் வாயு எல்லாருக்குமே வர்றது தாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த வாயு பிரச்சனை அதிகரித்து பெரும் பிரச்சனையாகவே மாறிடும். அந்த வாயு அதிகரிக்கும் பொழுது வயிறு வீக்கம் மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் உருவாகும். இதை எப்படி தான் சரி செய்கிறது, வாயு தொல்லை அதிகரிக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு நாளைக்கு இருபது முறைக்கு மேலே வாயுவை வெளியேற்றுறவங்க நம்மள நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை உடச்சி ஜீரணிக்கும் பொழுது நம்ம உடலில் வாயுக்கள் உற்பத்தி ஆகிறது இயற்கை தான். ஆனால் மலக்குடல் வழியே அந்த வாயு வெளியேறிடும். ஆனால் அளவுக்கு அதிகமாக வாயுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடும் பொழுது வயிற்றுல வாயுவோட அளவு ரொம்பவே அதிகமாகும். வாயு அளவுக்கு அதிகமாக பெருகி மலக்குடல் வழியே வெளியேற முடியாத பொழுது வாய் வழியாக வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அதை தான் நம்ம ஏப்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலை வந்து மிக மிக மோசமான ஒரு நிலைங்க. வாயு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் மூலமாக நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ரொம்பவே அதிகம். ஸோ உங்களுக்கு கேஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அலட்சியப்படுத்தாதீங்க. கேஸ் ட்ரபிள், வயிறு உப்புசம்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க சரியாக படுக்க முடியாமல், சரியாக சாப்பிட முடியாமல் அவஸ்தைப்படுவாங்க. நம்ம உடலில் ஒரு இடத்துல வலி அப்படின்னா அதை ஈஸியாக குணமாக்கலாம். ஆனால் வாயு பிரச்சனை அது மாதிரி கிடையாதுங்க. வாயு பிரச்சனையை நாம் ஆரம்பத்திலேயே சரி செஞ்சிடணும். ஸோ அப்போ தான் நம்மளோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டி வரும். ஸோ சரியான அளவில் சரிவிகித உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது தான் இதுக்கு மிக மிக முக்கியமான காரணம். புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, நார்ச்சத்துன்னு எல்லா ஊட்டச்சத்துக்களையும் உள்ளடக்கிய உணவை நம்ம டெய்லியுமே சாப்பிடணும். முக்கியமாக எண்ணெய் அதிக அளவில் சேர்த்துக்கவே கூடாது. ஸோ இதுதான் வாயு பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த பிரச்சனைக்கு இதுவுமே ஒரு காரணம்தாங்க.
நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிட்றது மூலமாக உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்ய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ தினமும் தேவையான அளவு நார்ச்சத்து மிக்க உணவுகளை எடுத்துக்கணும். கீரை வகைகளை அவாய்ட் பண்ணாமல் அவசியமாக சாப்பிட்றது நம்மளோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் அவசியமான ஒன்று. அதே போல் நிறைய பேர் சாப்பிட்டதும் படுத்துருவாங்க. சாப்பிட்டதும் படுக்கிறது வயிறு உப்பு சத்தை அதிகப்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறம் படுக்கிறதா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் அதிக அளவில் நீங்கள் வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டுட்டு அதை வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக கார்பனேட் செய்யப்பட்ட சோடா குடிக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, ஸோ இதெல்லாம் நிச்சயமாக அறவே தவிர்க்கணுங்க. அதே போல் வாயு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும். பருப்பு, எண்ணெய் பலகாரங்களை நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வாயு தொல்லையை அதிகப்படுத்தக்கூடியது. அதனால் எல்லா வகையான உணவுகளையும் ரொம்ப கவனத்தோடவும் சரி விகிதமாகவும் எடுத்துக்கணும். ஸோ அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உணவுகளை தவிர்க்காமல் எடுத்துக்கணும். எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்காமல் இருக்கணும். ஸோ நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி குடிப்பாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிப்பாங்க. ஸோ இது வந்து வயிறு உப்பு சத்தை அதிகப்படுத்தும். தண்ணி ரொம்ப முக்கியம்தான், ஆனால் அதை எந்த நேரத்தில் எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அப்புறம் ஏப்பம் விட முடியாமல் இருக்கிறது, சரியாக மலம் வெளியேறாமல் இருக்கிறது, வாயு பிரியாமல் இருக்கிறது, வயிறு பலூன் மாதிரி உப்பி போகிறது, ஸோ இது எல்லாமே வாயு பிரச்சனையில தாங்க சேரும். இது மாதிரியான பிரச்சனைகள் நாளடைவில் வந்து அல்சர், கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். ஸோ உங்களுக்கு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே குணமாக்கிருங்க. நீங்கள் அதுக்காக கஷ்டப்பட்டு கடினமான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய இந்த மூணு பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே எளிமையாக கேஸ் ப்ராப்ளத்தை குணமாகலாம். கேஸ் மட்டும் இல்லைங்க, வயிறு உப்புசம், புளிச்ச ஏப்பம், நார்மலாக வரக்கூடிய ஏப்பம், வயிறு வீக்கம், வயிறு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை இந்த ஒரு மருந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்கும். ஸோ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாமா?
ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு மொத்தமே மூணு பொருட்கள் தான் தேவை. அந்த மூணு பொருட்களும் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடியது தான். ஸோ இந்த மூணு பொருட்களுக்காக நீங்கள் எங்கேயுமே ஓட வேண்டாம், ரொம்ப ஈஸியாக ரெமடி பண்ணிடலாம். ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாமா? ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு முதல்ல நாம் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், தண்ணி தயாராக இருக்குது. அடுத்து இது கூட நம்ம சேர்க்க போகிற முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியான்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதை. இதை இங்கிலீஷில் கோரியண்டர் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம உடலுக்கு தேவையான நார்ச்சத்து மற்றும் இதர சத்துக்கள் அடங்கி இருக்குது. ஸோ டெய்லியும் நாம் வந்து தனியாக எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்மளோட குடல் இயக்கத்தை மேம்படுத்தி கொடுக்கும். குடலில் தேங்கி இருக்கக்கூடிய வாயுக்களை மலக்குடல் வழியாக ரொம்பவே ஈஸியாக வெளியேற்றும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை சிறப்பாக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஒரு தனியாவில் நிறைஞ்சு இருக்கு. ஸோ தனியா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் நாம் சேர்த்துடலாங்க. அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம். அகத்தை சீர் செய்யக்கூடியது ஜீரகம். ஆமாங்க, உடல்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து ஜீரகத்துல நிறைஞ்சு இருக்கு. ஜீரகத்துல இயற்கையாவே நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. அதே போலதாங்க ஜீரகத்துல நார்ச்சத்து, vitamin C, calcium, phosphorus, potassium, சோடியம்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சி நம்மளோட டைஜஸ்டிவ் என்சைம் உற்பத்தியை தூண்டக்கூடியது. ஸோ டைஜஸ்டிவ் என்சைம் போதுமான அளவில் உற்பத்தி ஆகும் பொழுது நம்மளோட ஒட்டுமொத்த டைஜஸ்டிவ் சிஸ்டமும் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். நம்மளோட வயிற்றுல தேங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான வாயுக்கள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். மலச்சிக்கலுக்கு நிரந்தர நிவாரணம் தரக்கூடியது. வயிறு சார்ந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை குணமாக்க தாராளமா நீங்க வந்து இந்த ஜீரகத்தை எடுத்துக்கலாம். ஸோ ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம எடுத்திருக்க மூணாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோம்பு. சோம்பு இயற்கையிலேயே நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மையும் இனிப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் உடையது. ஸோ இது வந்து வயிற்று சூட்டை தணிக்கக்கூடியது. அசிடிட்டி, அஜீரண கோளாறு, புளிச்ச ஏப்பம், வாயு தொல்லை, வயிறு சார்ந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது.
வயிறு வீக்கம், வயிற்று பொறுமல், வயிறு உப்புசம்னு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தணிக்க இந்த ஒரு பொருளே போதுமானது. ஸோ இதுவுமே நம்மளோட செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. வயிற்றுல தேங்கி இருக்கக்கூடிய நாள்பட்ட வாயுவையும் மற்ற கழிவுகளையும் வெளியேற்றக்கூடியது. உடலை சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மூணு பொருளையுமே நிறைஞ்சு இருக்கு. ஸோ இப்போ பாருங்க, நம்ம வந்து இதில் தனியா, ஜீரகம், சோம்பு இந்த மூணையுமே சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு முன்னாடி நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சிருங்க. இது கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்தில் இருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லாவே ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள், சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலர் வந்து ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும். ஸோ அந்த தண்ணியை மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் வடிகட்டிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து சூடு பண்ணி இளஞ்சூட்டோட காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நீங்கள் எந்த விதமான உணவுகளும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மல் சுடு தண்ணியோ இல்லைன்னா நார்மல் வாட்டரோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு தண்ணியை இளஞ்சூடோட எடுத்துக்கணுங்க. ஸோ இளஞ்சூடோட நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வாயு தொல்லைக்கு ஒரே நாள்லையே நிவாரணம் கிடைக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, முயற்சி பண்ணி பாருங்க, நீங்களே அப்படி பிரமிச்சு போயிடுவீங்க. ஆமாங்க, அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடியது. ஸோ யாருக்கெல்லாம் நிறைய நாட்களாக கேஸ் ப்ராப்ளம் இருக்கோ, அல்சர் ப்ராப்ளம் இருக்கோ, வயிறு வீக்கம், அசிடிட்டி, புளிச்ச ஏப்பம், அஜீரண கோளாறு, வயிற்று பொறுமல்னு வயிறு சார்ந்த நிறைய பிரச்சனைகளால் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க இந்த ஒரு ரெமடியை ட்ரை பண்ணுங்க. ஒரே நாள்லையே உங்களுக்கான நிவாரணம் கிடைச்சிடும். மலக்குடல்ல தேங்கி இருக்கக்கூடிய நாள்பட்ட மலக்கழிவுகள் எல்லாமே ஒரே நாள்லையே வெளியேறி ஒட்டுமொத்த வயிறும் சுத்தமாகும். வாயு பிரச்சனைக்கு குட் பை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு ரெமடி பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும் நண்பர்களே. ஸோ ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.